Ummachi Kaapathu பக்தி நேயர்கள் அனைவருக்குமே ரசிகப்பிரியா லலிதாவின் அன்பான வணக்கங்கள் மற்றும் நமஸ்காரங்கள். இந்த காணொலியில் நாம் வந்து தைப்பூசத்தோட சிறப்புகள் என்ன, அதனோட பலன் என்ன அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்தை பார்க்க போகிறோம். அதோடு இல்லாமல் நேர்களான நீங்கள் எல்லாருமே என்னை கொஞ்சம் மன்னிக்கணும். ஏன்னா மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதத்துல இருக்கோம். எப்படி இருந்தாலும் முன்பனி எப்படியோ அது மாதிரி பின்பனி வந்து விஷப்பனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷப்பனி காலமாக வந்து என்னோட தொண்டை வந்து கொஞ்சம் ஒத்துழைக்கல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக என்னோட ஒரிஜினல் வாய்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போது தைப்பூசத்தோட பலன்கள் என்ன, அதன் சிறப்புகள் என்ன, எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில் பார்க்கலாம்.
தைப்பூசம்னா என்ன?
தாராளமாக சொல்லிடலாமே. தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து கோவில்களில் ஆலயங்களில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே ஒரு பெரிய விழாவாக எடுத்துக்கிறது தான் தமிழர்களோட பண்பாடு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதற்கான விஷயங்கள் வந்து சங்க காலத்திலேயே தேவார காலத்திலேயே திருஞான சம்பந்தரோட பாடல்களில் வந்து தைப்பூசம் வந்து கொண்டாடினதாக அதோட சிறப்பை பற்றி அவரே சொல்லியிருக்கார். தமிழ் பஞ்சாங்கப்படி தைப்பூசம் தை மாதம் அப்படிங்கிறது வந்து 10வது மாதமாக வருது. அதே மாதிரி நட்சத்திர கணக்குன்னு எடுத்துட்டோம்னா 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரமாக தைப்பூசம் பூசம் வந்து அன்னைக்கு வருது. சந்திரனை கணக்கு பண்ணி தான் எல்லா விஷயமும் நமக்கு நடக்குது. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா தை மாதம் பூச நட்சத்திரம் அதோட பௌர்ணமி திதி சேரும்போது அந்த நாளை வந்து நம்ம தைப்பூசம் அப்படிங்கிற திருநாளாக கொண்டாடுறோம்.
தைப்பூசத்தை ஏன் விமர்சையாக கொண்டாடுறோம்?
தைப்பூசத்தை வந்து விமரிசையாக கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு அடிப்படை காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அது தெரியறதில்லை அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து murugan ஓட மட்டும் இல்லை, அது வந்து சிவனோட இணைச்சு தான் கொண்டாடுற வழக்கம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா murugan ஐ வந்து நம்மளுக்கு இந்த உலகத்தை கொடுத்ததே சிவபெருமான் தான். சிவபெருமானோட நெற்றி கண்ணில் பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து 6 பொறிகள் வந்தது. இந்த 6 பொறிகளும் சரவண பொய்கையில் போகும்போது அந்த இடத்துல வாயு பகவான் வரார். அந்த வாயு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பொறிகளை வாங்கி சரவண பொய்கையிலேருந்து கொடுக்குறார். அப்போ நீர் தத்துவத்தோட இந்த அக்னி தத்துவமும் சேருது. இப்படி சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா உயிர்கள் வந்து பிறக்கிறதுக்கு வந்து ஒரு வழி ஏற்படுது. அப்போ அது உலகத்துல உயிர்கள் வந்து பிறக்கிறதுக்கு ஒரு வழி அப்படிங்கிறதே வந்து இந்த தைப்பூசத்து நன்னாள் தான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் நம்மளுக்கு வந்து தைப்பூசத்தோட பெருவிழா அப்படின்னு சொல்றோம். murugan வந்து பிறக்கிறதுக்கு காரணமா இருந்த இடமும் பழனி தான். அதே மாதிரி இப்ப ஞானம் வரணும் அப்படிங்கிற அந்த முக்தி நிலைக்கு போய் இந்த முக்தி நிலையை நம்மளுக்கு உணர்த்ததும் போனதும் வந்து அதே பழனியில தான். அதான் அவரோட பிறந்ததும் அங்கதான், அதே மாதிரி ஞானம் அடைஞ்சதும் அங்கதான். அந்த ஞானத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்குறோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஞானத்தை தன்னோட தாய் தந்தரை மூலமே அவர் வந்து வெளியில எடுத்துட்டு வந்து உலக மக்களுக்கு சொன்னார்.
தைப்பூசத்துக்கும் murugan உடைய ஆண்டி கோலத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ முதல்லயே பார்த்தோம், சரவண பொய்கையில தான் அவர் வந்து பிறந்தார். அதுக்கு காரணமா இருந்த விஷயங்களை பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் நன்னாவே தெரியும் அந்த மாம்பழ கதை அப்படின்னு. மாம்பழ கதையில என்னாச்சு, விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு பழப்போட்டி வந்தது. அந்த பழப்போட்டியில murugan வந்து உலகத்தை சுத்தி வந்தார். விநாயகர் வந்து அம்மை எப்படியே சுத்தி வந்து அவர் பழத்தை வாங்கிட்டார். ஆனா அந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அப்படி ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சது, தான் வந்து ஏமாற்றப்பட்டோம், தன்னை வந்து எல்லாரும் வந்து வஞ்சிச்சுட்டாங்க அப்படின்னு அவர் வந்து குழந்தைத்தனமா அந்த மாதிரி ஒரு இதுல கோச்சின்ட்டார் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் இல்லையா? ஆனா அது அப்படி இல்லை. அவரே ஞான பழம் அப்படிங்கும்போது அவர் இந்த பழத்துக்கு தனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க போதில்ல. ஆனா இதற்கு பின்னாடி வர நம்மளுக்கு தான் என்னன்னா, எதனால இந்த பழம்ங்கிறது வந்து வெறும் மாம்பழம் இல்லை, இது ஞானப்பழம் அப்படிங்கிறத ஏன் வந்து முதல்ல வந்து பிள்ளையார் மூத்தவன பிள்ளையாருக்கு மட்டும் கிடைச்சது நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகானது இருக்கும். அதுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, சிவபெருமான் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டோம்னா, இதுல சிவசக்தியினால murugan வரல. அதே மாதிரி முருகனுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா சிவசம்பந்தம் இருக்கு. இந்த சிவசம்பந்தம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா, அவரோட வேலை, அவரோட முருகப்பெருமானோட எல்லா விஷயங்களும் பார்த்தோம்னா சிவனோடையும் ஒத்து இருக்கும். சிவனோட எல்லா விஷயத்தையும் பார்த்தோம்னா முருகனையும் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்கும் நிறையவே ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, எல்லாரும் போய் என்ன பண்றாங்க, பழனியை வந்து பழனி முருகா நீ கோச்சக்கூடாது, இந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் பழனி மலையில போய் எப்படி உட்கார்ந்தார் அப்படின்னு கேட்டோம்னா, ஆண்டியப்பனா போய் உட்காந்துட்டார். ஆண்டி கோலம்ங்கிறது வந்து முற்றும் துறந்தது, எதுவுமே இல்லாம தானே போய் உட்கார்ந்தார் இல்லையா? அந்த முற்றும் துறந்த நிலையில தான் பழனியில போய் உட்கார்ந்தார். இந்த சின்ன வயசுல அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு பார்வதியும் பரமேஸ்வரனும் கேட்டதாக நம்மளுக்கு வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனா அது அப்படி இல்லை. அதாவது சிறு வயதிலேயே பார்த்தோம் அப்படின்னா தந்தைக்கு உபதேசம் செஞ்ச சுவாமி மலையிலேயே அதான் பார்க்குறோம். ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து ஒரு சிறு பிள்ளையா இல்லாம பெரிய ஒரு ஞானி தத்துவமா அந்த இடத்துல குருவா இருந்து சிவபெருமானுக்கு வந்து அந்த பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லி பிரம்மாவுக்கும் சொல்லி, பிரம்மாவுக்கு தானே தெரியலையா, அது நான்முகனுக்கு தெரியல இல்லையா? அதனால அவருக்கும் சொல்லி கொடுத்து சொல்ல வச்சது யாரு அப்படின்னு கேட்டோம்னா சிவபெருமான் தான். அதனால இந்த ஞானம்ங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இதுல ரொம்ப முக்கியம்.
அப்போ தைப்பூச நன்னாளில் ஆண்டி கோலத்தின் மூலம் மெய்ஞானத்தை நம்ம உணரணும்.